ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி story but பெரிய லெசன். அது என்ன அப்படின்னா, கிரேக்க தத்துவ மேதையான சாக்ரட்டிஸ் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு சிறந்த மாணவர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நாலு விஷயங்கள் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்றது தான் இந்த குட்டி ஸ்டோரி மூலயமா பார்க்க போகிறோம். ஸோ குட்டி ஸ்டோரி சொல்ல ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு நாள் சாக்ரடீஸ் அவர்கள்கிட்ட அவருடைய மாணவர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு சிறந்த மாணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் அவர்கள் மொத்தமாக நாலு பதில் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, முதலாவது ஒரு சிறந்த மாணவன் கொக்கை போல இருக்க வேண்டும், இரண்டாவது கோழியை போல இருக்க வேண்டும், மூன்றாவது உப்பை போல இருக்க வேண்டும், நான்காவது உன்னை போல இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அப்படி சொன்னதும் அந்த மாணவனுக்கு எதுவுமே புரியலை. எனக்கு புரியலை, நீங்க புரியும்படி தெளிவா சொல்லுங்க அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலாவது கொக்கை போல இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன இல்லையா, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு கொக்கு தண்ணியில ரொம்ப நேரமா நின்றுக்கிட்டே இருக்கும். அதோடைய இரை, அதாவது மீன் வந்ததும் விரைந்து செயல்பட்டு அந்த மீனை வந்து பிடிச்சிரும். அதே மாதிரி தான் ஒரு மாணவனும் வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கான சரியான வாய்ப்பு வந்ததும் அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த கொக்கை போல விரைந்து செயல்பட்டு செய்வதற்கு அரிய செயல்களை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது கோழியை போல இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு சாக்ரடீஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கோழி சுத்தி இருக்கக்கூடிய எல்லா குப்பைகளையுமே போய் கிளறும். ஆனா அதுக்காக அந்த குப்பையெல்லாம் அதை வந்து எடுத்து சாப்பிடாது. அந்த குப்பைக்கு இடையில அதுக்கு என்ன தேவையான உணவு இருக்கோ அதை மட்டும்தான் அதை எடுத்து சாப்பிடும். அதே போலதான் ஒரு மாணவனும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்நாள்ல எத்தனையோ நல்ல விஷயங்கள் எத்தனையோ கெட்ட விஷயங்கள் நடக்கலாம். ஆனா அந்த மாணவன் தனக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தீய விஷயங்களை தீய எண்ணங்களை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதா உப்பை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த மாணவர் கேட்குறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உப்பு எந்த உணவுல கலக்கப்பட்டாலும் அது கலந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுமே தவிர்த்து, ஆனா அந்த உப்பை வந்து நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. அது போலதான் ஒரு மாணவர் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் எங்க போய் வேலை பார்த்தாலும் இந்த வேலையை இவ்வளவு தெளிவா பக்குவமா இவரால தான் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு அந்த துறையில அந்த இடத்துல அந்த மாணவர் சிறந்து விளங்க வேண்டும். அவர் அங்க இல்லைனாலும் அவருடைய வேலைப்பாடுகள் அந்த இடத்துல நின்று பேச வேண்டும். அதனாலதான் உப்பை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்னு சொல்றாரு.
கடைசியா உன்னை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு அந்த மாணவர் கேட்குறாரு. அதுக்கு சாக்ரடீஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை போல இருக்கணும் அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, இப்போ உனக்கு வந்து ஒரு கேள்வி எழுந்தது இல்லையா, அதை எங்கிட்ட எந்த விதமான தயக்கமும் இல்லாம நீ வந்து கேட்ட இல்லையா, அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாணவரும் தனக்கு ஏற்படக்கூடிய பாட சம்பந்தமான கேள்விகளை அப்பப்பவே எந்த விதமான தயக்கமும் இல்லாம உரிய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெறணும். அந்த கேள்விக்கான விடை தெரியும் வரை அந்த விடையை தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு சாக்ரடீஸ். இந்த குட்டி ஸ்டோரியில சாக்ரடீஸ் அவர்கள் சொன்ன அந்த நாலு விஷயங்கள் மூலமா நமக்கு தெரிய வர மாரல் என்ன அப்படின்னா, ஒரு மாணவர் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னா வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு தீய விஷயங்களை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். மூன்றாவது, எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் அதுல சிறந்த அறிவோடு தெளிவோடு விளங்க வேண்டும். நான்காவது, தனக்கு ஏற்படக்கூடிய பாட சம்பந்தமான கேள்விகளை உரிய ஆசிரியரிடம் கேட்டு அதற்கான விடையை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதைக்கு விடை தெரியவில்லை என்றால் அந்த விடை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அந்த விடையை தேடிக்கிட்டே இருக்கணும். இந்த நாலு விஷயங்களை ஒரு மாணவர் தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் சிறந்த மாணவர்களா விளங்குறதையும் அதே நேரத்துல அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறதையும் யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட மாரல். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.